தினத்தை உரை நிகழ்த்தி இருக்காரு.
அவர் தம்பி வீட்டுல இருந்து தங்கினாரு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்க வீட்டுல நீங்க என்ன பண்ணுங்க கேட்டாரு, என்ன பிரதர் செய்ய, வாடகை கொடுக்குற பணத்தை பூரா சேர்த்து வச்சா ஒரு வீடா சரி, ஒரு வீடை வாங்க, கடைசியில உங்களுக்கு கடைசி காலம் உங்க வீடை விட்டுட்டு இங்க வந்துருக்கீங்க, எங்களோட வந்து தங்கிங்க, நான் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன்.
மதுரை
நான் சொல்லிட்டேன், நீங்க அங்க இருங்க, உங்களுக்கு நான் ஒரு வீடு உங்களுக்கு நான் கட்டி கொடுக்குறேன். அவர் வீட்டுக்கு வந்து அந்த பணத்தை எங்க கொடுப்பாரு தெரியுமா? உங்களுக்கு தான் கொடுப்பார். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உள்ளவைகளை விற்று பிச்சை கொடு, அப்புறம் உனக்கு பரலோகத்திலே பொக்கிஷம் உண்டாயிரும். அப்ப அவர் சொன்னது, நான் அதை வித்துட்டு கடைசியில ஒண்ணு அங்கேயே இருந்தேன்னாலும் ஆள் வச்சுட்டாரு. சப்போஸ் நான் வந்து வயசாகி இறந்துட்டேன்னா என் வீடை விட்டு நேர தேவ சபைக்கு என்ன செஞ்சிருங்க, பணத்தை அனுப்பிடுங்க, அங்க அந்த ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்க. எப்பேற்பட்ட மனுஷன்! இப்படி மனுஷன் ஒருத்தர் நீங்க பார்த்துருப்பீங்களா? அவர் போட்டோ ஒண்ணு வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்ப நம்மளோட லைவ்ல இருக்கார், அவர் நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கார். அதனால போட்டோ எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? சொக்கதாம்பாறை மலைவாழ் மக்கள்ல போய் அவங்க தேனு கிழங்கு கொடுத்தாங்க. நானும் அஞ்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். செபாஸ்டியனு எல்லாரும் உட்காந்து நாங்க என்ன செஞ்சோம், கிழங்கு தேன் மலைவாழ் மக்களுக்கு சாப்பிட்டோம். சொக்கதாம்பாறை மக்களுக்கு அவரை தெரியும், மலைவாழ் மக்களுக்கு அவரை தெரியும், கோயில்பட்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவரை தெரியும், ஆதரவு.
Paul TV Karunakaran அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
அவர் யாருன்னா, அவர் ஒரு இலங்கை தமிழர். எந்த தமிழரா இருந்தா தமிழர் தமிழர் தானே. அவர் தமிழர், இந்தியன். அவ்வளவுதானே. அவர் வராதது ஒரு மிகப்பெரிய வருத்தமாய் இருக்கிறது. ரொம்ப வருத்தமா இருக்கேன். அவரை கூப்பிட்டு தமிழ்நாடு சுத்தம்னு நினைச்சேன். இந்த மழையை கூட வேலையை ஒர்க் பண்ண வச்சேன். ஏன்னா அவர் பிரான்ஸ்ல இருந்து வர்றாரு. பனிக்குள்ளே அப்படியே குழு குழு குழுன்னு இருந்தவர் மே மாசம் எங்க வர்றாரு? நம்ம வெந்து போய் கிடப்போம். நமக்கு அப்படியே வேர்வையில குளிக்கிறது ஒரு ஜாடி. உண்மையா இல்லையா? இப்ப நான் வேர்க்க வேர்க்க பேசுறேன், குற்றாலத்துல குளிச்ச மாதிரி நான் பாட்டு பேசுறேன். உங்களுக்காக தான் பேசுறேன், எனக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுறதை கேட்டுட்டு ஒரு பேர் என்ன செய்யறாங்க, தேவகி சபை மக்கள் உதாரணத்தோடு.
கொடுக்கிறார். அதற்கு ஆண்டவர் ஒரு காரணம், அடுத்து இந்த கருவியும் ஒரு காரணம், நானும் ஒரு காரணம். ஆக ரஞ்சன் வந்து வர முடியாதது நம் அனைவருக்குமே வருத்தமாக இருக்கிறது. அடுத்த வருஷம் மே மாசத்துக்கு அவர் வரணும் என்று வருவார் என்று நான் என்ன செய்யறேன், ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அது ஆண்டவர் பேசுவார், சித்தம் தான் நடத்துவார். உடனே அவர் வருவதற்காக நம்ம அனைவரும் ஜெபம் பண்ணுவோம். இந்த ட்ராக்ல எல்லாம் நம்ம ஓடுறாரு கிடையாது. அவர் சித்தம் தான் நடக்க இல்ல இல்ல அவர் அடுத்த வருஷம் வருவார். ஏதாவது ஒரு வேலையில இருந்தா வர முடியும்னா அதுக்கு என்ன செய்யும்?
உங்களோட லைக்கை போடுங்க.
அன்னை வருவார் வாக்கு கொடுத்தால் வரல அப்படின்ற பேச்சுக்கள் இடம் கிடையாது.
மதுரை உசிலம்பட்டி மே தினத்தை முன்னிட்டு
ஆக நம்ம சபையிலே உங்களை நேசிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறவர் நம்மளுடைய ரஞ்சன்.
ஏழைகளுக்கு மளிகை பொருட்கள்,
நல்லா கரண்டே அவர் அவர் அங்கே கேட்கணும். அவருக்காக நன்றி. எல்லாருக்கும் அவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கிட்டு பிரான்ஸ்ல இருந்து எப்பயும் நம்ம மேல உங்க மேலேயே அவர் மனசு வைப்பார். என்கிட்ட கேட்டார், மேல இருக்கிற இப்படி கொண்டாடணும், இப்படி மக்களுக்கு கொடுக்கணும், எல்லாரையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க.
வயசானவங்க, முடியாதவங்க,
நான் சொன்ன எல்லாரையும் நேரில் போய் பார்த்துருவோங்க.
மளிகை பொருள் மூட்டைகள்,
அவர் சொன்னார், இல்லை இல்லை, எல்லாரும் ஒரே இடத்துல வச்சு ஒரே இடத்துல நல்லா சாப்பாடு அவங்களுக்கு நல்லா செஞ்சு இதை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
லுங்கி, போர்வை, புடவை, ஃபேனு.
அதனால அவர் விருப்பத்தை என்ன செஞ்சோம், நிறைவேற்றி. அடுத்து வந்து கிறிஸ்துமஸ் வருது. கிறிஸ்துமஸ் வருது. கிறிஸ்துமஸ்ல வந்து இப்ப நம்ம ஒரு நாள் இது நல்லா இருக்கா? ஒரு நாள் சாப்பாடு போட்டு உங்க சாப்பாடு போட்டு உங்களுக்கு கொண்டு கொடுத்து அனுப்புறது நல்லா இருக்கா? ரெண்டு நாள் இருந்தா நல்லா இருக்குமா இருக்கா? என்ன முடிக்கிறீங்க? ரெண்டு நாளா? சரிதானே? அது நம்ம சபையில சிலருடைய விருப்பமாக இருக்கிறது. ஏன் விருப்பம்? சபையில மக்களுடைய விருப்பமாக இருக்கு. மக்கள் தீர்ப்பே சபையின் தீர்ப்பு. மக்கள் என்பது தேவனுடைய சரீரம், சபை என்பது தேவனுடைய சரீரமாக இருக்கிறது. அநேகருடைய விருப்பம் அல்ல, சிலருடைய விருப்பமே அநேகருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதால் இருக்கிறது. அநேகருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிலர் விருப்பம் கொண்டார்கள். அநேகர் விருப்பம் கொள்ளும். உங்கள் அனைவருக்கும் ரெண்டு வீட்டு 2 நாள் வீட்டுக்கு வச்சு சாப்பாடு போடணும் என்பது ஒரு சிலருடைய விருப்பமாக இருக்கு. அதான் தேவ சபை. அதுதான் தேவ சபை. செலவு பண்ணவும் செலவு பண்ணவும் விரும்புகிறோம். சேர்த்து வைப்பது எங்கள் விருப்பம் அல்ல. பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு செத்துடலாம் சிலுவையில. ஊர்ல எல்லாருக்கும் சேர்த்து வச்சுவாங்க, எல்லாருக்கும் பணத்தை சேகரிச்சு வச்சுவாங்க. அவங்க நம்மளும் ஒண்ணா. அவன் தனக்காக பணத்தை சேர்த்து வச்சு பீரோல கட்டுக்கட்டா வச்சு பேங்க் பேலன்ஸை ஏற்றி வாழ்ந்துட்டு இருக்கான். அவனு நம்ம ஒண்ணா கிடையாது.
இல்லை.
அப்படிப்பட்ட மனுஷனுக்கு அவங்களோட நான் டீ கூட குடிக்க மாட்டேன். எனக்கு தேவையில்லை. அவன் எனக்கு சோறு கொடுத்தாலும் எனக்கு சோறு எனக்கு தேவையில்லை. ஒரு ஏழை வீட்டை போய் சாப்பிட்டு போயிருவேன். ஒரு ஏழை கஞ்சி இல்லாத வீட்டோட நான் சாப்பிட்டு போயிருவேன். ஏன் அவங்களுக்கு நானும் சாப்பாடு போட்டு அவங்களோட சேர்ந்து ஏன் சாப்பாடுமே அவங்களுக்கு போட்டு சாப்பிட வைக்கிறேன். ஏன் ஒரு ஏழை வீட்டுக்கு போறேன், ஒரு பிரியாணி போய் இந்தாப்பா நீ சாப்பிடு நான் சாப்பிடுறேன், அது நல்லா இருக்கும்ல. உங்க வீட்டுல வந்து நீங்க கஷ்டப்பட்டு ஏதோ சமைச்சிட்டு இருக்கேன், என்னால நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிடு, நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. நீங்க டீ போட வேணாம், உங்க வீட்டுக்கு வந்தா நான் டீ வாங்கி தரேன், நான் டீ வாங்கி தரேன். அது ஏன் இருக்கும்? நீங்க நினைக்கலாம் வீட்டுக்கு வந்தீங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களை வந்து ஒதுக்க என்பது எங்களுடைய விருப்பம் அல்ல.
முதியவர்கள், ஊனமற்றவர்கள் இவங்கெல்லாம் உதவி செய்கிறார்.
ஒரு ஏழையை கஷ்டப்படுத்தணும் துன்பப்படுத்துறது எனக்கு தேவையில்லை.
மே தினத்துக்கு, உழைப்பாளர் தினத்துக்கு
உங்களுக்கு நாங்க தான் கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
உதவி செய்கிறார். மளிகை பொருட்கள்,
புரியுதா?
பெட்ஷீட்டு
தேவகிரி சபை தான் ஏழைகளை தாங்கும் சபை. நாங்க உங்களை தாங்குறோம், நீங்க எங்களை தாங்கணும்னு அவசியம் இல்லை. கனிதரும் மரம், அந்த கனியை தான் சாப்பிடும். கனிதரின் மரம், அந்த கனியை அந்த மரமா சாப்பிடும். மக்கள் தான் சாப்பிடும். கொப்பை இடிஞ்சு போகாம இருந்தா சரி. எப்படி மரத்துல ஏறுங்க, உங்களுக்கு பிடிச்ச இருங்க, ஆனா கொப்பை அடிச்சுட்டாங்க.
எல்லாம் யூடியூப்ல நிறைய பேர் வந்திருக்காங்க.
Social media
சிலர் பார்த்தீங்கன்னா கள்ளப்பட்டு எரியும். எப்படி
Simon Peter,
மத்து மத்து எரியும்,
Charles, active Christian Charles, ஜாமாக்காரன் இருக்காரு.
புரியாம எரிய தெரியாது, கொப்புளே எரியும், மரத்தை காயப்படுத்தும். அசந்தாண்டு வச்சுக்க அந்த கல்லை ரிட்டர்ன் வந்து அவனை போட்டு தன்னை தன்னை சுடும். தினையை விதைத்தவன் தினையை அறுப்பான், வினையை வச்சவன் வினையை அறுப்பான். ஏன் விதைக்கிறது நல்லா இருக்கும். ஆனா அவங்க கெட்டது சொல்லிட்டு கெட்டது ஒன்று சொல்லிட்டு சொல்லுங்க. அப்ப நான் தலைவர் ஒரு தலைவர் நம்ம ஃப்ரெண்டு நல்லா தானே பேசணும், நல்லா தானே பேசுறோம், தவறா ஒன்றும் பேசல. நன்மையை கற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நியாயத்தை கற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், இரக்கத்தை கற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மதுரை உசிலம்பட்டி.
தன்னைத்தான் வெறுப்பது எப்படி என்று கற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். தன்னை நேசிப்பது போல் பிறரை எப்படி நேசிப்பது என்பதை கற்றுக்கொள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
எல்லா ஏழைகளுக்கும் உதவி பொருட்கள், மளிகை, பெட்ஷீட், ஃபேன், லுங்கி
இப்ப ஏழைகள் வந்திருக்கீங்க, நீங்க வந்திருக்கீங்கல்ல,
தயாராக இருக்குது.
உண்மைதானே? வாரி இருக்கிற கிணறுல தான் இப்ப நீங்க தண்ணி குடிக்கிறீங்க, பொருள் வாங்குறீங்க.
தேபா, இது ஃபாதர் ஆல்பர்ட்
சுத்தமான
ஜாமக்காரன்
தண்ணி
Paul TV Karunakaran பேசின்னு இருக்காரு.
இது மாதம் மாதம் என்ன செய்யுது? தேவ சபை உதவி செய்கிறது. மிக்கிறத இப்படி பெரிய மீட்டிங்கா போட்டு செலவு பண்ணிக்கிறோம். அவ்வளவுதானே? மாதம் மாதம் கள்ளக்குறிச்சி போகிறோம், கோயில்பட்டி போகிறோம், மாதுரை வாங்குறோம், பல மக்களை விசாரிக்கிறோம். மாதம் மாதம் பல மக்களை
ஏழைகள், வயதானவர்கள், முடியாதவங்க.
மொத்தமா சேர்த்து வச்சு டேபிள பெரிய இன்னைக்கு திறந்து விட்டுறோம். ரைட்டா? மாதம் மாதம் தேவையானது திறந்து விடுறோம். இன்னைக்கு என்ன பண்ணிட்டான்? புடுங்கி விட்டான்.